பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் நூற்றி ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது. பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் நாம் அடிபெறலாமல் ஆண்டவருடைய பாதையிலே நடந்து வர வேண்டுமானால் அதற்கு நமக்கு வெளிச்சமாய் இருப்பது தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய வசனம். நம்முடைய தாய்மொழியிலே கொடுக்கப்பட்ட இந்த வேதாகமம் இதுதான் நம்முடைய கால்களுக்கு தீபமும் நம்முடைய பாதையெங்கும் வெளிச்சமாய் இருக்கிறது. ஒருவேளை இந்த வெளிச்சம் இல்லாவிட்டால் நாம் இருளிலே நடக்கிறவர்களாய் இருப்போம். குழி எங்க இருக்குன்னு தெரியாது, இடறி விழுந்து விடுவோம். நாம் இடறி விழுந்து விடாமல் இருப்பதற்கு இந்த வசனம் தான் நம்மை பாதுகாக்கிறது, காப்பாற்றுகிறது. ஆகவேதான் தாவீது சொல்லுகிறார், இந்த வசனம் என் கால்களுக்கு தீபம் ஆண்டவரே, என் பாதைக்கு வெளிச்சம். ஏன் தெரியுமா அவர் சொல்றாரு? அனுபவித்த மனிதர். இந்த நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதம் முழுவதும் அவருடைய அனுபவத்தை எழுதியிருக்கிறார். நூற்றி ஏழாவது வசனம் சொல்லுகிறது, நான் மிகவும் உபத்திரவப்படுகிறேன் கர்த்தாவே, உம்முடைய வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும். நான் மிகவும் உபத்திரவப்படுகிறேன் கர்த்தாவே. பிரியமானவர்களே, காலை வேளையிலே ஒவ்வொரு நாளும் நீங்கள் எழும்பும் பொழுது, ஐயோ என் வாழ்க்கையிலே நான் எவ்வளவு உபத்திரவப்படுகிறேன், என் குடும்ப சூழ்நிலையே என்னை உபத்திரவத்திலே வைத்திருக்கிறது, நான் எவ்வளவு உபத்திரவப்படுகிறேன் கர்த்தாவே, உம்முடைய வசனத்தின்படி என்னை உயிர்ப்பி. பிரியமானவர்களே, இந்த வசனம் நம்முடைய கால்களுக்கு தீபம், நம்முடைய பாதைக்கு வெளிச்சம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வசனத்தை கிரமமாய் வாசிக்கிறவர்களாய் நீங்கள் இருக்கிறீர்களா? இல்லை என்றால் இருளிலே நடக்கிறீர்கள் என்று பொருள். தயவு செய்து காலை எழுந்தவுடன் நீங்கள் தேவனுடைய வார்த்தையிலே கண் விழியுங்கள். ஆண்டவருடைய வார்த்தைகளை கிரமமாய் வாசிக்க ஆரம்பியுங்கள்.
அதை தியானிக்க ஆரம்பியுங்கள். இந்த வசனம் உயிருள்ள வார்த்தை. ஒரு பரிசுத்தவான் இவ்விதமாய் சொன்னார், உலகத்தில் உள்ள எல்லா புத்தகங்களுக்கும் பரிசுத்த வேதாகமத்திற்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. இந்த உலகத்தில் உள்ள எல்லா புத்தகங்களும் நமக்கு தகவல்களை தரும், இன்ஃபர்மேஷன் தரும், நம்மை அறிவு செறிந்தவர்களாய் மாற்றும். இந்த உலகத்தில் உள்ள எல்லா புத்தகங்களும் நமக்கு தகவல்களை தரும். ஆனால் இந்த புத்தகத்தை வாசித்து தியானிக்கும் பொழுது இந்த புத்தகம் நமக்கு உயிரை தரும். தேவனுடைய வார்த்தைகள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. இந்த வார்த்தைகள் நமக்கு உயிரை தரும். இந்த வார்த்தை நம்மை மாற்றும். மற்ற புத்தகங்கள் நமக்கு தகவல்களை தரும். இந்த புத்தகம் நம்மோடு பேசும். ஏனென்றால் உயிருள்ள புத்தகம். இந்த வார்த்தை தான் இயேசு. ஆகவே ஆண்டவர் தான் நமக்கு பாதைக்கு வெளிச்சமாய் இருக்கிறார். அந்த வெளிச்சத்தின் பாதையிலே நடக்கும் பொழுதுதான் நம்முடைய உபத்திரவங்களிலே நாம் அதை நம்மை உயிர்ப்பிக்கிற வசனங்கள் இந்த தேவனுடைய வசனங்கள் தான். ஆண்டவருடைய சமூகத்தில் தீர்மானம் எடுப்போமா? ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் நான் உம்முடைய வசனத்தை தியானிப்பேன் ஆண்டவரே, உம்முடைய பைபிளை வாசிப்பேன் ஆண்டவரே. மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் உம்முடைய வசனத்தை வாசித்து தியானிக்க உதவி செய்யும். எங்கள் பாதையெல்லாம் வெளிச்சமாய் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.